அன்பு நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி இருபது செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அம்மாவை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். சிறுதூர பயண வாய்ப்புகள் இன்றைக்கு சாதகமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். தொழில்நுட்ப கருவிகளால் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். நன்மை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் சாதகமாக முடியும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலமான நாளாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.